ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா இந்த சூரிய விளக்கு சத்தில் விழுந்தது மாமி. என் கண்ணை கட்டி காட்டுல விட்டது சாமி சாமி சாமி. சாராயத்தை ஊத்து,
ஜன்னலத்த சாத்து, சாராயத்தை ஊத்து, ஜன்னலத்த சாத்து.
சாராயத்தை ஊத்து. தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா. வந்தா வந்தா வேலையை பாரு. புட்டி தொட்டதால புத்தி கெட்டு போனேன், ஊறுகாய கொண்டா உன்னையும் தொட்டுக்கிறேன்.
குட்டி தொட்டதால புத்தி கெட்டு போனு, ஊறுகாய கொண்டா உன்னையும் தொட்டுக்கிறேன்.
அடடாரமும் பத்தாராக வரும் கொண்டா, இதுவும் பத்தாதம்மா கொண்டாடி அண்டா.
அடடாரம்பு வந்தாராக வரும் கொண்டா, இதுவும் பத்தாதடி கொண்டாடி அண்டா.
மகாராஜா பிச்சை கேட்டு இங்கே பாடுறா, என்ன பார்த்து கோபதல்லாடும் காசு தீந்தாலே என்னை தோன்றுவா.
தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டி
இன்னும் கொஞ்சம் ஊத்து, சுதி கொஞ்சம் ஏத்து, மூக்கு வெளி வந்தா ஊத்துறத நிறுத்து.
இன்னும் கொஞ்சம் ஊத்து, சுதி கொஞ்சம் ஏத்து, மூக்கு வழி வந்தா ஊத்துறத நிறுத்து.
எனக்கு ராகம் எல்லாம் தண்ணி பட்ட பாடு, இன்னைக்கு இடப்பாங்குத்து கச்சேரி கேளு.
தண்ணி பட்ட பாடு, பாங்குத்து கச்சேரி கேளு.
தேசம் மாறி தேசம் மாறுது, மானம் போச்சு ஞானம் போகாது, ரோசம் பார்த்தாலே ரோகம் வரும். தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டி நான் இந்த சூரிய வெளிகிதத்தில் விழுந்தது மாமி.
கண்ணு குட்டி நான்
என் கண்ணை கட்டி காட்டுல விட்டது சாமி சாமி சாமி
சாமி சாமி சாமி
சாமி. சாமி நல்லா சிறப்பா பேசினாரு, நல்லா பாத்துக்கிறேன். நான் ஒரு நேரத்தை போல இருக்க மாட்டேன். நான் இப்ப வாதாம் பருப்பு சிட்டுக்குருவி எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அப்புறம் என்ன, நீ வந்தா உன் வேலையை பார்த்துட்டு போனே.
இந்த பாடு
அடுத்து ஒரு நேரத்தை போல பார்த்து.
என்ன ஒருவேளை
ஏய், நான் ரோசமானவன் தெரியுமா?
நீங்க அது எங்க தெரியும்?
ரோசத்தை காட்டி புதுக்கோட்டையை நான் மூணு நாளா முட்டை குண்டியா சுத்திருக்கேன். அவர் சுத்திருக்காரா?
அது சரி.
ஆ கூப்பிடு.
சுவாமி, சுவாமிகள்,
ஹலோ
ஒருவேளை
பூவே
ஒப்பாரி. ஏ முகாரி. இந்த நாய் அவ்வளவுதான் தூக்கி போட்டு காய எடுத்து.
நாய் உள்ளு எனக்கு
முரட்டு நாயா இருக்கும் போல இருக்கு. மண்டை மேலே கொண்ட போட எப்பா நிறைய நாய் தொலைத்து போல இருக்குப்பா. இல்ல வேண்டாம் விடுங்க. இல்ல நாய் அடிச்சாங்க நம்ம பாட்டியே பாடிடலாம். நீ பாடியா, நீ பாடினா எனக்கு என்ன, பாடாட்டி எனக்கு என்ன?
ஆடியா
பாடு பாடு பாடு.
அழித்துயில் வாசா அலைமகள் மகிழ் நேசா, அழித்துயில் வாசா அலைமகள் மகிழ் நேசா,
அமல வைகுந்தா
ஆழி
ஆழித்துகில் வாசா அலைமகள் மகிழ் நேசா அச்சுதனே முகுந்தா ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா.
ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா ஓம் நமோ நாராயணா
நாராயணா நாராயணா.
மறைந்திருந்து பார்த்த மருமகனே,
பதில் பாட்டா?
யாரு?
பலே பலே.
ஆச்சாரிய குளிக்கும் போது மறைந்திருந்து பார்த்த மருமகனே, அழகர் மலையழகா மாமியா சீலை அழகா என்று மறைந்திருந்து ஆச்ச மருமகனே மாமியாவே.
டேய் இப்படி வராதே. பலே பலே. ஏய், அறிவுலகம் உன்னை அழைக்கின்றது, அறியாதவன் என்று நினைக்கின்றது. அரண்மனை வாசல் திறக்கின்றது, அங்கே ஆணவம் புன்னகை புரிகின்றது. சென்று வா ஏ வாயா பாட்டு. சென்று வா வென்று வா உலகை வென்று பாடு.
பழனி அப்பா ஞான கோலம் நீ அப்பா, தமிழ் ஞான பழனி அப்பா, அப்பா பழனி அப்பா ஞான கோலம் நீ அப்பா, தமிழ் ஞான கோலம் நீ அப்பா.
பலே பலே. சிறப்பு. சண்முக பிரியல் எனும் தைரியமா சங்கீதத்தில் உமக்கு இணையாகுமா? நீல ஒரு அப்படியா?
சண்முக பிரியன் தைரியமா சங்கீதத்தில் எனக்கு இணையாகுமா?
நாடகமா?
அப்புறம் என்ன கரகாட்டமா?
நாடகமா?
அப்புறம் என்ன கரகாட்டமாவா?
அப்புறம் நாடகம் தானே நடக்க போற கரகாட்டம்.
அந்த நாடகம் இல்லையா? அந்த சபையில் நடித்து காட்டுகின்றாரே அது தர்பார். நாடகமா எதிலும் அவன் செயல் அல்லாமல் தூண்டிடுமா?
அந்த நோடி அமைந்த மன்னவனால்
அனைத்து உன் வசம்தானா ஆணவம் ஏ?
சத்தோடி அமைத்த மன்னவனால்
அனைத்து உன் வசம்தானா ஆணவம் ஏ?
மோகலாம ஆச்சிடுவேன்.
மனோலயம் வேண்டும் உன் பாட்டினிலே.
எவ்வளவு செலவழிச்சாலும் மோகலாம காய்ச்சிடுவே.
ஒரே தள்ளா மனோலயம் வேண்டும் உன் பாட்டினிலே.
ஆளுக வந்தாக்க நான் பூதி.
மூதேவி, அது காம்போதி.
ஆளுக வந்தாங்கன்னா நான் பூதி. அப்புறம் அவ்வளவுதான் பூதி.
காம்போதி. கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா, கைக்குட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா. பாடு.
நந்தனம் தரணம் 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 நந்தனம் தரணம் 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 நந்தனம் தரணம் தரணம் நந்தனம் தரணம் தரணம்.
ஏய் பலே. ஏய் பாட்ட, ஏய் பாட்ட பா.
அவங்க பாட்டு தான் பாட சொல்லியிருக்காங்க, பேச்சே பேச விடாது இருக்காங்க.
அதுக்கு அடுத்த வரி எப்ப வரும்?
நந்தனம் அடுத்து ஜனவரியில வரும். நந்தனம்
நந்தனம் மட்டும்தான் வருது. தாளம் வரும், புது ராகம் வரும், புது சந்தன மல்லிகை வாசம் வரும். அதெல்லாம் எங்க?
நீ இதுக்கே அப்படி சொல்றிய? பாட்டுக்கு பாட்டு எடுத்து அந்த பாட்டை என்னை பாட சொல்லிட்டேன். நான் தெரியாதுங்கிறேன், எனக்கு தெரியாதுன்ட்டேன், கேட்க மாட்டேன்.
ஏய் பழைய பாட்டெல்லாம் பாடுவீங்களா?
நூறு ரூபாய் கொடுத்து பாடியே ஆகணும்.
பாடிட்டீங்க
பாட்டுக்கு பாட்டு எடுத்து பாட்டை பாடு.
பாடிட்டீங்க.
ஏ ரெண்டு வரி, அந்த ரெண்டு வரியும் ஏதாச்சும் பாடு அப்படின்னாரு.
அதை எப்படி பாட்டா பாட முடியும்?
இப்ப பாரு, பாட்டுக்கு பாட்டு எடுத்தே நான் பாட்டுக்கு பாட்டு எடுத்தே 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 பாட்டுக்கு பாட்டு எடுத்தே பாட்டுக்கு தான் பாட்டு எடுத்தே பாட்டுக்கு தான் பாட்டு எடுத்தே பாட்டுக்கு தான் பாட்டெடுத்தே பாட்டுக்கு தான் பாட்டெடுத்தே என் பாட்டுக்கு தான் பாட்டெடுத்தே பாட்டுக்கு தான் பாட்டெடுத்தே.
பலே பலே. ஏய் பாடுவதை கேட்டாயோ? டேய் பாடுவதை கேட்டாய்? டேய் பாடுங்கயா. சரணமா வருதா? அது என்னமோ உண்மைதான். இதுல இடம் இது வேற.
இறைவா பாட்டு அது சூப்பர்னே. ரெண்டு வரியில அந்த பாட்டையே முடிச்சுட்டேன்.
அன்பளிப்பு கொடுத்தாரா அவர் திரும்பி புடிக்கிட்டு போயிட்டாரா?
கொடுத்தேன், கொடுத்து ஒரு கோட்டையை வேற கொடுத்துட்டு போயிட்டேன். எங்க இருந்து வாங்கிட்டு வந்தேன்னு கள்ளக்குறிச்சியில என்ன?
சண்டாளப்பா.
ஐயோ என்ன கிடக்கு வீட்டுல
சிறப்பு மகிழ்ச்சி உங்களை போல்.
கள்ளக்குறிச்சியில வந்தோம்னா.
அது இல்ல, உங்களுடைய அந்த அறிவு தன்மையை நான் வெகுவாக பாராட்டுகிட்டேன்.
சரி சரி.
நான் கூட உங்களை ரொம்ப மண்டகரம் முடிச்சவரு, சத்தப்படாம
நான் கூட அப்படிதான் சும்மா டமுக்கா இருப்பார் உள்ள இருக்க முன்னாடி சொல்றேன்.
என்னை நீ பாராட்டக்கூடாது, உன்னைத்தான் நான் பாராட்ட வேண்டும்.
என்ன உங்களை என்ன நீங்க பாராட்டு, உங்களுடைய பாராட்டு ஒன்றும் எங்களுக்கு தேவையில்லை ஐயா.
ஏன்னா இந்த சபையிலே ஒரு பெரியவள் உங்களை பாராட்டி என்பது உங்களுக்கு கிடைக்காத வரம்.
நான் உங்களை பாராட்டு கேட்கவே இல்லை.
காரணம் என்ன?
நல்ல மனுஷன் ஒரு பேர்ட்ட வந்தா வந்தா வேலையை பார்த்து போடு.
தேவலோகத்திலே அத்தனை பெண்களை பாராட்டி சிறப்பு கொடுத்து ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தன்மையை நான் கொடுத்திருக்கேன் அப்படின்னா அந்த தன்மையை தாங்கள் அடைவதற்காக சிறப்பை நான் கொடுத்து உங்களை பெருமைப்படுத்தி இந்த உலகத்திலே உங்களை போன்ற அறிவாளியாக யாரும் கிடையாது என்ற தன்மையை தங்கள் குடும்பத்திற்காக உங்கள் சிறப்பை ஏற்படுத்துவதற்காகவே வந்து பெருமையை கொடுத்து அந்த பெருமையிலே தானும் ஒரு சிறப்பு அடைந்து அந்த சிறப்பை உங்களுக்காகவே நான் கொடுத்ததால்
தேவையில்லாம ஒருத்தவங்களை வந்து பேச வேண்டிய அவசியம் கிடையாது. என்ன வேலைக்கு வந்து அந்த வேலையை மட்டும் பார்த்து போ. நான் தான் உன்னை பாராட்ட சொல்றேன். இல்லை கேட்கறேன் கேட்டு இங்க பாரு, நானா இப்ப நாய் மாறி என்னால போயிட்டே இருப்பேன். எதை பத்தி பேச வேண்டும், எதுக்காக வேண்டிய, ஏன் இங்கு வந்தாய், எதற்காக வந்தாய் என்ற கேள்வி ஏன் பாட்டுக்கு பாட்டு எடுத்து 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 பாட்டுக்கு பாட்டுக்கு பாட்டு எடுத்து
டேய், நீ அந்த பாட்டை தான் ஒரு வரியில முடிச்சுனா வசனத்தை ஒரு வரியில முடிப்பியா நீ?
இவ்வளவு இவ்வளவு கத்து கத்துற ஒரு ஆளு அந்த கெந்திரிக்கிற அவங்களாம். சரி ரைட்டு, அதை பத்தி பிரச்சனை இல்லை.
வணக்கம் வணக்கம் சொல்லி கதையை ஆரம்பிக்கிறேன்.
மரியாதை மனசுக்குள்ள இருந்தா போது வணக்கலாம் சொல்ல முடியாது போ.
டேய், சொல்ல முடியாதுன்னு சொல்லக்கூடாது. கதையின் முறைப்படி வாருங்கள், வணக்கம், அமருங்கள், உண்ணுங்கள், அருந்துங்கள், உறங்குங்கள் என்று என்னை தாங்கள் வரவேற்க வேண்டும்.
அறிந்தது அறியாதது புரிந்தது புரியாதது வளர்ந்தது வளர்க்காதது அனைத்தும் அறிய வந்தால் அனைத்தும் அறிந்தவன் ஒருவரை வாருங்கள்.
டேய்
எதற்கு நீங்க வந்தாய், எதற்காக வந்தாய்? நாட்டு நட்டாயா, கலை பறித்தாயா? அங்கு கொஞ்ச நேரம் உன்கிற பெண்களுக்கு என்னுடைய செல் நம்பர் தந்தாயா? அல்ல அந்த பிள்ளைய நம்பரை வாங்கித்தா நீ எனக்கு தந்தாயா?
டேய் டேய்,
மாமலா மச்சாலா ஏன் உன்னை வரவேற்க வேண்டும்?
உன் கூட நடிக்க வந்த பாவத்துக்கு நான் அதை வேற செய்யணுமா?
ஐயோ என்னன்னே தெரியல.
போயாங்க ஆளை மண்டே பாரு, எப்படியான வசனத்தை எப்படி நீ சொல்லிக்கிட்டு இருக்க?
டயலாக் வேறமா?
சரி வாருங்க வணக்கம் வாயில சொல்ல மாட்டேல, நீ என்ன செஞ்சிருக்கணுமா அதையா செஞ்சு விடு.
யாரை செய்ய சொல்ற?
யாரும் இல்லப்பா, இங்கே செய்திருக்க வேண்டிய விஷயத்தை புரியலையா
இங்க செய்ய முடியாது கும்பாபிஷேகம்.
உனக்கு? என்ன புரியல நினைக்கிறேன்.
ம்
என்னை பார்த்த உடனே தாங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்?
என்ன செய்ய வேண்டும்?
என்னை பார்த்த உடனே தாங்கள் மண்டியிட்டு என்னை விருந்தோம்பல் செய்ய வேண்டும்.
மண்டிட்டு ஐயோ ஐயோ என்ன வார்த்தை சொன்ன? அவங்க அதைத்தான் எழுதியா கொடுத்துருக்கா. மண்டிட்டு உடனே விழுந்து யா இந்த மாதிரி நீ நல்லாவே.
என்ன எழுதி கொடுத்தாங்க? முறையா நடத்தணும், ஆபாசம் தவிர்த்து இசையோடு சேர்ந்ததற்கு.
இப்ப இப்ப நீ என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
உன்னைய மண்டிக்கிட்டு விழுந்து அப்புறம் என்ன
விழுந்தா விருந்தோம்பல்.
இருந்து போல
ஏன் விருந்தோம்பல் சொன்னதுக்கு எதுக்கு நீ போல சங்கடப்பட்ட?
இந்த ஜென்ரேட்டர் சவுண்டுக்கு புட்டு புட்டுன்னு ஓடவும் விருந்து. சரி விடுங்க,
விழுந்து இல்லையா, விருந்தோம்பல்.
நீ விருந்து எது செஞ்சாலும் சரி நன்றி.
புரியல உங்களுக்கு?
வேணாம் வேணாம்.
விருந்தோம்பல் என்ன தெரியுமா?
என்னது
விவேக சிந்தாமணி நூல் என்ன கூறியிருக்கிறது என்றால்,
சிந்தாமணியை பத்தி உனக்கு தெரியுமா?
நீ உனக்கு தெரியுமா?
சிந்தாமணி அவங்க தங்கச்சி கிருஷ்ணவேணியை பத்தி எனக்கு தெரியும். என் என் கிளாஸ்.
சிந்தாமணி தெரியுது கிருஷ்ணவேணியா?
ஆமா,
சீவக சிந்தாமணி, விவேக சிந்தாமணி நூல்கள் இருக்குல்ல.
அது சீவனா என்ன, சீவாட்டி என்ன?
சீவகன்றது அவன் பேரி. என்ன நீ படிச்ச மாதிரியே பேச மாட்டியே, படிச்சிருக்கீல?
ஏன் எனக்கு
அதை தான் சொல்லி வைத்தார்கள். எப்படி ஒப்படர் முகமுடர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பிலா குள் பார்த்தாலும் உண்பதை அமிர்தமாகும் முப்பழமோட வாழ முகம் கெடுத்திருப்பாராகிர் கப்பைய பசியோடு கடும்பசியாகும் தானே.
பாலும் தெளியலும் பாவம் பருப்பும் இவனாலும் கலந்து நான் தருவேன். கோலம் செய் தும்பக்கரி எழுத்து தூமணியை நிலக்கு சங்க தமிழ் மூன்றும் தானே சொன்னா இன்னைக்கு காலையில் கும்பாபிஷேகம் ஆரம்பிக்கும் போது ஐயர் முதல்ல ஸ்டார்ட் பண்ணுவார்.
ஏய் ஏய், அவரு சொல்ல ஓதட்டும், இறைவனை வணங்கட்டும், எனக்கு அதுல பிரச்சனையே கிடையாது. இப்ப நீ எதுக்கு என்கிட்ட பாடுற?
நீ கேட்ட பண்ண
என்னை எப்படி வரவேற்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக அந்த கவியை பாடினேன்.
அதே மாதிரிதான் அவை பிராட்டி விநாயகர் பெருமானுக்காண்டி வரவேற்பு தான் நான் பாடினேன்.
ஏய், அத்தை பிராட்டி பாடணும், நீ ஏன் என்கிட்ட பாடுற?
ஏன் பாடக்கூடாது சட்டம் இருக்கா?
பாடுற பிரச்சனை இல்ல, பாட இருக்கிறதுக்கு அறிவு இருக்கணும், திறமை இருக்க வேண்டும்.
அறிவில்லாத பாட மாட்டேன்.
இங்க பாரு, அறிவு உனக்கு நிறைய இருக்குன்னு எனக்கு தெரியும். அவன் அறிவை நீ பயன்படுத்தணும்னா நீ பப்புனி வேஷம் போட்டு வந்து பயன்படுத்தாத. ராஜபாடு போட்டு வா, இல்ல பொம்பளை வேஷம் போட்டு, இல்ல வள்ளி வேஷம் போட்டு வா. ஒரு பப்புனு கிட்ட போய் சரிக்கு சமம் பயன் பேச வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது.
ஏ நான் எல்லாமே படிச்சிருக்கேன் தெரியுமில. ராஜபாட்டு படிச்சிருக்கேன், நாரதர் படிச்சிருக்கேன், வள்ளி படிச்சிருக்கேன், டான்ஸ் படிச்சிருக்கேன், பெட்டி மிருதங்க நான் எல்லாமே படிச்சிருக்கேன்.
ஏய், என்னங்க சொல்றீங்க?
அப்புறம் என்ன
ஏன் ஒரு கதாபாத்திரம் படிக்கிறது பெரிய விஷயம். நான் ராஜபாட்டு படிச்சேன், போட்டேன், ஆனா சரி வரலன்னு விட்டுட்டேன். அண்ணனை எவ்வளவு கஞ்சி பார்த்தாரு, அண்ணன் அண்ணே பர மன்னிச்சுக்கணும், இல்லை பண்ணல அப்படின்னு அன்பான வேண்டுகோள். அப்படி இருக்கின்ற பொழுது நீ ராஜபாட்டுக்கு படிச்சு, வள்ளிக்கு படிச்சு, பெட்டிக்கு படிச்சு, மிருதங்கத்துக்கு படிச்சு, இத்தனை பாடம் எடுத்து தாங்கள் ஏன் நீங்க அதையெல்லாம் பண்ணாம ஏன் பப்புனு போடுறீங்க?
அதெல்லாம் எங்க படிச்சேன்?
உங்க குருநாதர் தானே
ஆ நாடகத்துல நோட்டீஸ்ல படிக்க சொன்னது யாரு? நான் தான் படித்தேன்.
முட்டா பயிலே. அதை யாரியா சொன்னா? பாட முறையான பாடம் எடுத்தியா இல்லையா?
எதுக்கு நான் பாடம் எடுக்கிறேன்? இந்த வரைக்கும் வள்ளி திருமணத்துல ஒரு கதையும் தெரியாம இருபது வருஷமா ஓட்டுற ஒரே பப்பு நான் தான்.
அப்ப அந்த நீ பண்ணது ஒண்ணுதான் தெரியுமா கவி? அப்ப மன்னிப்பு கேட்டு கதை ஆரம்பிக்க வேண்டியதானே.
தம்பி தெரியாத விஷயம் இல்லை, பேசி பாருங்க.
என்ன பேசி பாருன்னா ஒண்ணுதான் தெரியும், ஒத்துக்கிட்டியே.
ஏ நீ ஒண்ணு பேச நான் கூட
சரி, ஒண்ணு பேசுனா ஒண்ணு பேசிட்ட, நூறு பேசுவேன்.
நூத்தி ஒண்ணு
படிக்கணுமியா?
ஔவையார் ஆரம்ப பாடசாலை ஜே மாரிமுத்து.
சரி, நூறு நூத்தி ஒண்ணு படிச்சேன், முன்னூறு பாரு,
முன்னூத்தி ஒண்ணு,
ஐநூறு பாரு,
ஐநூத்தி ஒண்ணு,
ஆயிரம் பாரு,
ஐநூத்தி ஒண்ணு,
ஆயிரம் ஆயிரம்.
ஐநூத்தி ஒண்ணு, ஐநூத்தி ஒண்ணு.
ஏய், ஆயிரம் நீ ஆயிரத்தி ஒண்ணுல பாடணும்.
அதுக்கு மேல எவனும் மொய் எழுதலை. என் கல்யாணத்துல கடைசி மொய்யா ஐநூத்தி ஒண்ணு தான்.
மொய் எழுதுறது கேட்கலையா?
அவ்வளவுதான்.
கவிகளை பாட முடியுமா?
பாடும் பாடி துளையும்
பாட முடியலைன்னா
பாடும் பாடி பாடும்
இங்க பாரு, வாயை கொடுத்து புண்ணாக்கிறாத. இப்பவும் பிரச்சனை இல்லை, நீ சோ போடாத, உன்னை மன்னிச்சு விட்டுறேன், ஓடி போயிரு மரியாதையா.
ப்ரோ, பாடுங்க ப்ரோ, தெரியும் ப்ரோ.
அவ்வளவு சவுடானா உனக்கு? வாயா பல்லாண்டு பல்லாண்டு பல்லா இரத்தாண்டு பல்லாண்டு மணிவண்ணா உன் சேவடி செய்வதற்கு அப்ப பேச.
புண்ணுக்குள்ள எனக்குள்ள வரேன் வெள்ளி பொங்கலே விநாயகர் சரணம் இருக்கான் பேசு.
பலே அமண நாதிபிரான் அடியவர்க்கு ஆட்படுத்து விமல முன்னோன் கோன்பரி யார் மொழி வேங்கடவண்ண பேச.
விநாயகர் திருப்பண வேலை மூத்தோன் யாரு முதல் விநாயகர் திருப்பணம் இருக்கான் பேசு.
என்ன விநாயகர் நிற்கிறது, அடுத்தடுத்து போகாதா?
கொஞ்சம் நேரம் வச்சா போவோம்.
அதிக என்ன மானை மோந்தரை செறிவினை சென்னிட சேரை சிவந்தரை வரவினை வெஞ்சர மானை பணந்தரை திருவினை தந்திரு திருவிசரை பேச.
உள்ள என்ப கோயில் ஓனமை அலைய தள்ளு தள்ளுக்கு ஜீவனை சிவலிங்கம் இருக்கான் பேசு.
உலகளாம் உணர்ந்து ஓதற் கரியவள் நிலவலாகி நீர்வழி வேணியன் அழகில் சோதிய நம்பள தாடுவான் மன்னர் சிலம்படி வாசியனுங்க பேசு.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி வாடியமுறை கண்டனால் கலைஞர் வல்லபெருமா சொல்லி வைக்கலையா?
நமசிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்படுத்தும் நெஞ்சு லிங்கானந்தால் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதந்தால் வாழ்க, ஆகமாயிற்று அண்டிப்பாண்டால் வாழ்க, ஏகன் அநேகன் எரிவெளி வாழ்க பேசு.
முத்தைக்கிற பத்தித்திர அத்திக்கிற சத்திச்சன் முத்துக்குரு முத்துக்குரு இடவோதும் அத்திக்கிற சத்திச்சன் முத்துக்குரு முத்துக்குரு பெருமாளை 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 இருக்கான் பேசு.
ஏய் என்னங்க?
எனக்கு தெரியல, படிச்சேன் ஔவையார் ஆரம்ப பாடசாலையில ஜெய்
ஏய் கையுடியா? இல்ல அது இல்ல, ஒரு கோமாளி இவ்வளவு அழுத்தம் திருத்தமா நறுக்கு தெரிச்ச மாதிரி பாடுறீங்கன்னா நான் உங்களை வெகுவா பாராட்டுறேன்.
ஏ
என் மையன் நாரதன், தந்தை பிரம்மா, தாய் கலைவாணி.
ஐயா ஐயா உன் பாராட்டுலாம் வேண்டாம், போட்டின்னு வந்துட்டே இல்லை அது அது சமா அப்ப தோத்துட்டேன்னு வச்சுக்க.
இல்ல நம்ம சமாதானமா போயிரும், ஒத்து போயிருவா. பாராட்டுற தோக்க சொல்ற பாவமும் உனக்கு உயிர் பிச்சை கொடுக்குறேன், காப்பாத்திக்க.
அப்புறம் என்ன? ஆனா ஒன்னே நான் காப்பாத்துறேன், போ பொழைச்சு போ.
ஓ கிருன்னு தலையில ஏறிக்கிச்சோ உனக்கு.
அப்புறம் என்ன?
வா ஆபத்து குதா பிள்ளை அரை மசுக்குதோ அன்னம் தாகத்தை தர தண்ணீர் தரித்திர பரிய பன்னீர் கோபத்தை இறக்க வேந்தன் பயிரில் ஏழு தானே பேச.
கேட்க கேட்க கிழமை கேட்க நோக்க நோக்க நொடி நோக்க பார்க்க பார்க்க பாம்பு போடுற தாக்க தாக்க தாக தடவை இருக்கேன் பேசு.
பொன்னி மணிக்கு சிலமொழி பழம்பு சின்ன மலர் குண்டு சில சேடிகிற சூடு அன்னமன்ன வண்ணமன்ன வாமன் ஒருத்தர் பேசு.
ஆ தத்தி தா தூது தத்தி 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 தத்துல போட்டு துருத்தி அப்படின்னு இருக்கேன் பேசியா.
கருத்தில போட்டு துருத்தியா?
இரு இருக்கு அதெல்லாம் ரேட்டு கூட.
பா அப்படி வராதுப்பா.
ஏ நான்
தத்தித்தா தூதி தாதோ தித்த தூதி தத்தூதி துத்துதி தா தூதுதி தத்தாதோ தித்தி தாது
அப்படின்னு நான் சொல்றக்குள்ள உன்னை யார் அவசரப்பட்டு சொல்ல போனது?
நீ ஒழுங்கா சொல்லி கொடுத்தானே.
நீ ஏன் அதுக்குள்ள பாதி சொல்லி முடிச்ச?
அப்ப நான் சொல்ல வேணாமா? கருப்பைக்கும் முட்டைக்கும் கல்லில் டேருக்கும் உருப்பட்ட சமதுபிள்ளை வையன் உருப்பட்ட ஊட்டி வளர்க்கான பேசே. நெக்க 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 நெக்கவா? ஏய் அதுவும் அப்படி வராதியா? பிக்கா புக்கா வித்தா போய் அக்காட போய் துக்காட சொல்லப்பா. ஏய் கவி தெரிஞ்சா படி என்கிட்ட நான் சொல்றேன்.
நீ இடையில போடுற, நீ தேவையில்லாம.
மூப்பில கபர் வாழ்க்கை மூளையில அரச வீரன் காப்பில விளைந்த உமை கரையில திறந்த வெறி கோப்பில கொண்ட கொள்ளும் குருவினா கொண்ட ஞானம் ஆப்பில சகடு போல் அடியும் ரேக்கிறவன பேசு.
சசிலோக சரவண அசுத்தரம் செங்கரவேடா கட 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 கடவுள கடுக்கா சாமியார் நீ பெரிய இந்த மாதிரி பேசியா?
ஏய் சாமியார் நீ என்ன இல்ல நீ அப்படி கேட்க கடுக்கான என்னமோ கேட்டியே.
பெரிய ஆளா பேசுது. கடுக்கா அப்புறம் நான் பேசியா நீ தான் சொன்னேன், அதைத்தான் பேசுகிறேன்.
டேய் நாகரீகமாக பேச வேண்டும். கோலமா மங்கி மீது குலவிய முருகன் தனை மாலையில் தனக்கும் மற்றும் யாவருக்கும் மூலமாகின்ற மூர்த்தி இம்மூர்த்தி என்று பேசு.
துப்பார் துபாய் துப்பார் துபாய் துப்பார் துபாய் துப்பார் துபாய் துப்பார் துபாய் துப்பார் துபாய் துப்பார் துப்பார் துப்பாய் தூ மலைன்னு இருக்கான்.
ஏய் நீ திருக்குறள் பாரு, தப்பு இல்ல. எத்தனை துப்பாக்கி வரும் திருக்குறள்ல?
ஒரு துப்பாக்கி தான் இவ்வளவு நீளமா போயிருச்சு.
கூடுதல் காமத்திற்கு இன்பம் அதற்கு இன்பம் கூடிய மயங்க பரிணா பேசு.
செல்வத்தில் செல்வம் செல்வ செல்வத்தில் எல்லாம் தலையில ஓட்ட இருக்கான் பேசு.
இதுல தலையில் அடித்துக் கொள்வது போல் திருக்குறள் இல்லையே.
எழுதி விட்டார், மறந்து விட்டார்.
உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் நான் பேசு.
ஒழுக்கம் இழுப்பந்தரா ஒழுக்கம் உயிரும் மொழி ஓமப்படும் இருக்காரு.
இதே
என்னையா?
தான முகில இது அம்பில் வேலப்படத்தில் வேலை இனிது நான் பேசு.
அதே மாதிரி நன்றி மறுப்ப நன்றி நண்டு வாங்கி சாப்பிடுவது அன்னைக்கே நன்றி.
மண்டே புலந்துருவேன். நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று நான் பாடி வச்சிருக்காரு.
பேச இடையில
கற்கை கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகன்னு பாடினார் பேசு.
எல்லாம் எல்லாம் உருட்டு முருட்டு எல்லாம் காதல் காதலை போட்டு உருட்டே சிறப்பான உருட்டு இருக்கேன்.
எல்லா விளக்கு விளக்கல்ல சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு இப்படித்தானே வரும்.
அந்த ஒரு கவியெல்லாம் அவர் எழுத மறந்துட்டார், பேசாம.
நிலையில் தெரியாத அணங்கிய தோற்றம் மலையினமான பெரிது என்று பாடினாரே பாடு.
அருது அருது மானிட்டர் சாப்பிடுவது அருது, அந்த சரக்கு கிடைக்காவிட்டால் எம்சி வாங்கி சாப்பிடுவது அதை விட அருதுன்னு இருக்கேன்.
மானிட்டர் எம்சியா அப்படின்னா புது கவியா?
இதெல்லாம் புது கவி, உனக்கு தெரியாது.
கதை திருக்குறள் எப்படி பேரே இல்லையா?
பேச அடிப்பாட்டா
உடுக்க எழுந்த வகை போலே அங்கு இடுக்கு
என்ன இழந்துருச்சு?
என்னது
என்னமோ இழந்துட்டாண்டியே.
இழந்தான் உடுக்கை
இப்ப என்னமோ சொன்னீங்க உடுக்கை நல்ல வேலை,
டேய் இங்கே நீ உன் என்ன விழுந்துச்சு?
என் வேலை தான் ஆரம்பிச்சிருச்சு. இனிமே
உடுக்க இழந்த கை போலே அங்கே இடுக்கன் களைவதான் நட்பு.
நட்பு நட்பு நெஞ்சத்தை அகல பிழப்பு தெரியும், தெரியாமலாம் இல்லை.
முகால் நட்பு நட்பு நெஞ்சத்தை அகடாக பயந்து கசி நன்றி சிறிது நயந்திருக்கேன்.
நன்று தெரியும், எல்லாம் தெரியும் சாமி, தெரியாமலாம் இல்லை.
என்ன நான் சொல்றேன் சொல்றேன் அப்படி போ. இப்ப உனக்கு என்னதான் தெரியும் அதை சொல்லு.
எனக்கு எல்லாமே தெரியும். உங்களுக்கு
புராணம், இதிகாசம், இலக்கியம், காப்பியம், பத்து பாட்டு, எட்டு தொகை, கீழ்கணக்கு மேல் கணக்கு,
கீழே மேல
கீழ்கணக்கு மேல் கணக்கு, திருவுருவாற்றுப்படை, புனராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெருமானாற்றுப்படை, மதுரை பாட்டு, முல்லைக்காஞ்சி, பட்டினப்பாலை, மணிவிடலாம்.
ஆ குமுதம், கல்கண்டு, தினத்தந்தி, தினகரன்.
டேய், எவ்வளவு சங்க இலக்கியத்தை பேர சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ம் அதெல்லாம் இப்போ உங்களுக்கு தெரியாது சாமி, இப்போ இருக்கவங்களுக்கு தெரியாது. நன்றி, நல்லா பேசுறீங்க. உங்களை பற்றி நல்லா நீங்கள் நாரத மகாமுனிவர் தானே?
வேற என்ன தெரிய வேண்டும்? ஏ, எப்படி கண்டுபிடிச்சா?
தெரியும், பார்த்துருக்கேன் உங்களை
அடையாளம் சொல்லாம எப்படி தெரியும் உனக்கு?
பார்த்துருக்கேன். உங்க சொ உங்க சொந்தக்காரர் மூணு பேர் தேவகோட்டையில் பார்த்தேன்.
என்னமா தேவகோட்டையிலையா?
அம்மா ஏ உங்க
என் உறவினர்களா? என்னங்க என்னட்ட கூட சொல்லாம எப்படிங்க என் உறவினர்கள் இங்கே வந்தார்கள்?
இதே மாதிரி வேஷம் போட்டு ராம ராமா ஆஞ்சநேயன் காசு வாங்கிட்டு இருந்தாங்களே, பிச்சை ஆஞ்சநேயர் வேஷம் அந்த வேஷம்.
முட்டா பையனே, என்னமா அவர் தேவகோட்டை பஸ்ல அவர் காசு போட்ட மாதிரி அவர் கை தட்டுறது.
ஆ வா,
ஏறே, அவர்லாம் பூலோகத்திலே பிச்சை எடுப்பவர்கள்.
நீங்க மேலோகத்துல.
டேய், மேலோக வாசின்னு சொல்லு, மேலோகத்துல பிச்சை எடுக்கிறேன்.
சரி, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் சாமி.
தேவலோக வாசி என்ன
ராமாயணம் தெரியுமா?
ஏ தெரியுமாவா? மொத்தமும் படிச்சிருக்கேன்.
ராமாயணத்துல ஏன் ஆஞ்சநேய பெருமான் திருமணம் பண்ணிக்கல?
ஏய், இதெல்லாம் சின்ன கேள்வியா? வேற ஏதாவது பெருசா கேளு.
இந்த சின்ன கேள்விக்கு பதில சொல்லு,
சவடால கேட்காத.
சட்டமா பேசாத.
இது ஒரு கேள்வின்னு இதுக்கு நான் வேற பணப்பத்து பதில் சொல்லணுமா?
இதெல்லாம் எல்லாம் புரிஞ்சுக்க வேண்டிய கேள்வி சொல்லிய, புரிஞ்சுக்கணும், கேட்டு புரிஞ்சுக்கணும்,
இதெல்லாம் என்ன ஒழுங்கா சொல்லு. என்னது? எதுக்கு புரிந்து கொள்வது?
கேட்டு புரிஞ்சுக்க வேண்டிய கேள்வி,
ஏன் புரிந்து கொள்வதற்கு உன் வாயில வராதா?
புரிஞ்சு கொள்ள வேண்டிய.
ஏன் அது கண்ணை உப்பித்தேன் சொல்லுவியா?
ஆமா,
சரி பரவாயில்ல, கேட்டு சொல்றேன் கேட்டுக்க. பிரம்மச்சாரி விரதம் போட வேண்டும் என்பதற்கு
எருமை எருமாச்சாணி.
பதில் வேணுமா வேணாமா?
சரி சரி சரி,
பிரம்மச்சரிய விரதம் போட வேண்டும் என்பதற்காகவே சிவபெருமான் அம்சமாக தோன்றினார் ஆஞ்சநேய பெருமான். அஞ்சனாதேவி தன் பிள்ளை ஆஞ்சநேய பெருமானுக்காக வரன் பார்க்கின்றார், திருமணம் செய்து வற்புறுத்துகின்றார். அப்ப தன் மார்பை கிழித்து காட்டுகின்றார் ஆஞ்சநேய பெருமான். அங்கே வேறு பெண்ணுக்கு ஏது இடம் இருக்கா என்று காட்டுவதற்காக. அங்கே இருந்தது யார் தெரியுமா? ராமனும் சீதையும் மட்டுமே இருந்தார்களாம். அப்ப அவருடைய மனதிலே வேறு எந்த பெண்கள் இடம் கிடையாது, ராமனின் பக்தனாகவே இறுதி வரை வாழ வேண்டும் என்பதற்காக பிரம்மச்சாரிய விரதம் பூண்டார் ஆஞ்சநேய பெருமான். ஆக பிரம்மச்சாரிய விரதம் மேற்கொண்டதாலதான் ஆஞ்சநேய பெருமான் திருமணம் பண்ணிக்கிறார். வேற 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 என்ன கேட்கிற கேளு, சீக்கிரம் கேளு.
இதெல்லாம் இதெல்லாம் ஒரு இதெல்லாம் பதிலே கிடையாது, இது பதிலே கிடையாது. நீ உருள உருட்டெல்லாம் இந்த சின்ன பிள்ளை அவங்கள்ட்ட உருட்டிக்கிட்டு அப்புறம் நீ தயவு செய்து நம்பிடாது.
ஏய், நீ என்ன அவ்வளவு பெரிய ஆளா? நீ ஒரு ஒரு பப்புனு ஒரு கேள்வி கேட்டிருக்க, அவசியம் கிடையாது. ஆனாலும் சரி கேட்டுட்டேன்னு நான் படித்த இதிகாசத்திலிருந்து பதில் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் ஒரு கேள்வி சவடான சொல்ற, இதுதான் பதில்.
சத்தியமா இது கிடையவே கிடையாது. ஏன் தெரியுமா? ராமாயணத்துல ஆஞ்சநேய பெருமான் திரும்ப
ஏனென்றால் பிரம்மச்சரிய விரதம் என்பதற்காக ஆஞ்சநேயர்.
கொஞ்சம் ஆளு இரு, நீ சொல்லிட்டே இல்லை, நான் சொல்றதா இல்லையா?
இப்ப இது இல்லைங்கிறியா?
இல்ல, ஆஞ்சநேய பெருமான் திருமணம் பண்ணிக்காக ஒரே காரணம் என்ன தெரியுமா?
அப்ப எது உண்மை சொல்லு? என்ன?
ராமாயணத்துல ராம முண்டாட்டியே ராவணேஸ்வரன் தூக்கிட்டு போயிட்டாரு.
ஆமா
சுக்கிரிய முண்டாட்டியே வாலி தூக்கிட்டு போயிட்டாரு.
ஆமா.
ஆஞ்சநேய பெருமான் பார்த்தாரு, இவன் பொண்டாட்டி அவன் தூக்கிட்டு போயிட்டான், அவன் பொண்டாட்டி இவன் தூக்கிட்டு போயிட்டான், நம்ம கல்யாணம் பண்ணாலும் நம்ம பொண்டாட்டி எவனா ஒருத்தன் தூக்கிட்டு போயிருவேன், தேவையானாலும் பேசாம மூடிக்கிட்டு சும்மா இருந்துட்டார்.
டேய்
வெரி குட். கை தட்டு கை தட்டினாரு.
வாயச்சு புட்ட போற பாரு. நான் எவ்வளவு சிரமப்பட்டு பிரம்மச்சரிய விரத கதையெல்லாம் சொல்றேன், பொண்டாட்டி தூக்கிட்டு போயிடாருன்னு ஆஞ்சநேயர் கல்யாணம் பண்ணிக்கலையா?
மற்ற மகிழ்ச்சி சாமி, தங்களை பற்றி சந்தித்ததில் பெருமை அடைகிறேன். இங்க என்ன வேலையா வந்தீங்க?
ஏதோ ஒரு முடிவு ஆயிட்டேன்னு முடிவு.
முடிவு அவங்க சொல்லிட்டாங்கல்ல, அதுக்கேற்ற மாதிரி நம்ம நடந்துக்கணும் சாமி.
சரித்த, ஒன்னும் பிரச்சனை இல்லை.
ஆமா, காவல், திணை காவல் செய்துட்டு இருக்கோம்.
சரி, என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? என்ன காரணம்?
கருந்தினை செந்திரை. ஏமா இது கேள்விப்பட்ட உண்மையா சாமி?
கேள்விப்பட்டேன்னா என்ன கேள்விப்பட்ட?
அந்த பொம்பளைக்கு உங்களுக்கு தொடர்பு இருக்காம்ல,
இப்படி மொட்டை போதும் கேட்டினா வீடியோ வேற எடுக்கிறாங்க, யூடியூப் போட்டா என்னுடைய தனி மனித ஒழுக்கத்தை சந்தேகம் கொள்வார்களா மாட்டார்களா?
அதுக்கு தானே போயிருக்கிய சாவித்திரிட்ட
எதுக்கு எதுக்கு
தனி மனித.
ஒழுக்கம்
ஆ
புரியவில்லை. யாரு கேட்கிற?
சாவித்திரிட்ட ஆ ஒத்துக்குச்சு.
அட சாவித்திரியா? நானே நான் போய் ஒத்துக்காம இருக்குமாயா?
நான் ரெண்டு மட்டும் என்கிட்ட ஒத்துக்க மாட்டேன்ருச்சு சாவித்திரி.
அப்படியா?
அவங்கள்ட்ட ஆள் இருந்தாங்களா இல்லையா? ஆள் இருந்தாங்களா?
நான் இப்ப செல்லுகின்ற பொழுது யாருமே இல்லையே.
சரி, நான் வர இப்போ நாலு பேர் இருந்தாங்க, செவரு தாண்டி வர முடியல. நானும் இருந்தேன் போனோம்.
யாரையா சொல்ற?
என் ஃப்ரெண்டு அவர் சாவித்திரி. இப்போ உங்களுக்கு பொம்பளை மேலே ஏதாவது ஆசை இல்லை?
இந்த பிரவியில் ஆசை இல்லை.
சரி சரி சரி.
சரி இருக்கடா. அடுத்த கால் யார் இருக்கா?
அந்த லீலாவதி தொப்புள்ள உடைய வாய தொப்புள்ள உடைய வாய வச்சிருக்கிய
நான் தான். ஏய், என்ன சாதாரணமா சொல்லிட்டேன்.
தொப்புள்ள.
அதில் தான் புண்ணியமே அடங்கி இருக்கிறது.
அப்ப இனி தொப்புள்ள வாய வச்சா புண்ணியம் வந்துருமா?
தொப்புள்ள வாய் வச்சதுனால இல்லையா, எதற்காக செய்தேன்னு ஒரு காரணம் வரும்ல, அந்த காரணத்திற்காக.
ஆ எதுக்காக? ஆ ஓகே.
இப்ப இரணியன் இருக்கா இல்லையா?
ஆ ஆ தெரியும்.
யாரு யாரு சொல்லு?
இரணியம் தெரியாதா எனக்கு? இரணியம் தானே இவர் இருக்கார்ல, ஆஞ்சநேய பெருமாள் இருந்தார்ல.
இரணியன் யாரு சொல்லு? எவரு? ஏய், ஆஞ்சநேயருக்கு இரணியனுக்கு சம்பந்தம் இருக்கா?
ஆ ஓ, உனக்கு ராமாயணம் தெரியுமா தெரியாதா?
இவன் இந்த கதை ராமாயணமே இல்லையே.
ராமாயணம் நான் சொல்றேன் பாரு, ராமாயணத்துல இருந்து ஆரம்பிச்சு வரும் பாரு. இப்ப பாரு, ராமாயணத்துல ஆஞ்சநேய பெருமானுக்கு ஒரு கனி கிடைக்குது.
எப்படி?
அவர் என்ன பண்ணாலும் அந்த கனியை கொண்டு போய் வச்சு யார் இந்த உலகத்தை முதல்ல சுற்றி வர்றாங்களோ அவங்களுக்கு தான் கனின்னு சொல்லி ஆஞ்சநேய பெருமான் ஒரு போட்டி வைக்கிறாரு.
டேய் இங்கனே
ராம ராம என்ன பண்ணிட்டாரு, அவர் சம்சாரத்தை கூட்டிட்டு போயிட்டாரு காட்டுக்கு உலகத்தை சுத்த.
கட்டைய வச்சு வாயில குத்து. ஏய், எந்த கதை எந்த கதை சேர்த்துக்கிட்டு இருக்க?
அவர் போல போய் சொல்ல
எனக்கு கிடைத்த கனியே விநாயக பெருமானுக்கு முருகனை கொண்டு கொடுத்த கதை.
அவர் ஐயா ஐயா, நீ என்ன அவனுக்காக தெரியுமா தெரியாதா?
அதுதான் என் கதை.
அதெல்லாம் இல்லையா, சும்மா. அப்புறம் நான்
சரி, வேற எதை கேட்டு என்கிட்ட கொண்டு போயிட்டு நான் எந்த கதையை சொல்லுவேன் இப்போ உனக்கு?
இல்லையா உனக்கு நான் சொல்றேன், ஒரு
ஏதாச்சும் ஒன்ன கேட்டு தொலை. நாலு கதையை மொத்தமா விட்டேன்னா எதுக்கு நான் சொல்லுவேன்? இப்போ உனக்கு லீலாவதி சொல்லணுமா, இல்ல ராமாயணம் சொல்லணுமா, இல்ல முருகனை சொல்?
ஒரு போட்டு வைக்கிறாங்க.
இங்க பாரு, நீயும் குழப்பி என்னையும் மட்டும் குழப்பிக்கிட்டு இருக்க.
எதை எதையும் நம்பக்கூடாது, இருக்கிற எல்லாத்தையும் குழப்பிருக்கு.
நல்லா மண்டையில ஏத்திக்க.
ஓ,
லீலாவதி புள்ள வாய் வைக்க காரணம் என்னன்னா, ஏய் அது ராமாயணம் இல்லையா?
அதான் ராமாயணத்துல ஆஞ்சநேயர்.
இரண்டி தவம் பண்ண போயிட்டான். மனைவி மாசமா இருக்கா. அந்த மனைவியுடைய கருவை அழிப்பதற்காக இந்திரன் என்ன பண்றேன், அந்த பெண்மணிய அழைச்சிட்டு போறேன். அப்ப சொன்னேன், இது தவறுப்பா என்று சொல்லி, டேய் வாடாங்க உங்களை இல்லங்க, இரணியை அழைத்து இன்னொருத்தன் பொண்டாடி மேல நீ ஆசைப்படுறீங்களா?
யார? ஏண்டா
உருப்படியா நீ? சத்தியம் பண்ணு. இல்லைன்னு சத்தியம் பண்ணு.
சாமி, ஐயோ
எங்க சத்தியம் பண்ணு. ஏய் கையை பிடிக்காத, சத்தியம் பண்ணு.
ஒண்ணு ஒண்ணு மட்டும்.
ஏய் உண்மையாது?
ம்
ஏய் ஒன்னே கேட்கலையா? இங்க இரணி இந்திரனை பார்த்து அண்ணே முத்தண்ணே இந்த மட்டும் எனக்கு கட் பண்ணி எனக்கு அனுப்பிச்சு சொன்னேன்.
ஐயோ
எங்க அக்கா கட் பண்ணி இருக்கு.
ஐயோ.
அந்த இந்திரனுடைய திருட்டி அனுப்பிட்டு அந்த பெண்ணை அழைத்து கொண்டு சென்று என் ஆசிரமத்தை வைத்து ஓ நோ நாராயணா என் மந்திரத்தை கூறினேன். அப்படி கூறுகின்ற பொழுது அவள் உறங்கி விட்டாள். அவள் உறங்கினாலும் கூட உம் உம்
ம் அதிருது அதிருது ஓ குத்தம்.
ஏய் இம் என்ற சத்தம் கேட்டது. இவன் தூங்கிட்டா. அப்புறம் எப்படி இம்முன்னு சத்தம் கேட்குது என்று எண்ணி பார்க்கிற பொழுது அவள் வயிற்றுக் கொண்ட பிரகலாதன் அதை கேட்டுக் கொண்டிருந்தான். ஒரு தாய்க்கு பிள்ளைக்கு உடைய அந்த உறவு என்பது எப்படி?
பிறக்க போற குழந்தைக்கு சுவாசம் எது வழியா?
எது வழியா? எது வழியா? அதை அதை கேட்கிறேன்.
தாயாகப்பட்டவள் மூச்சு விடும்போது மூக்கொலியால போறதுக்கு வேலை இல்லை, இடையில பேசாத.
மூக்கு வழியாவா?
பிறக்க போற குழந்தைக்கு சுவாசம் எந்த வழியா போனா தாயாகப்பட்டவள் சாப்பிடும் போது வாய் வழியா போகாதியா, அந்த வழியா போகாதியா.
வாய்
அப்ப ஏன் போய் சொல்லிட்டு நம்ம அடுத்தவங்க பேசும்போது காது வழியெல்லாம் போ, ஐயோ ஐயோ போகாதியா.
காது வழியாவா? அப்ப எந்த வழியா?
அந்த அம்மா மாசமா இருக்கு. மாசமா இருக்கிறப்ப வந்து வளகாப்பு நடத்துவாங்க. வளகாப்புல வந்து
தெரியல, என்னைய கேட்டு தொலை, நான் சொல்றேன். தொப்புள் கொடி வழியா சொல்ல வேண்டியது முன்னாடியே.
தொப்புள் கொடியா எனக்கு தெரியாதா? வளகாப்பு போட்டு தானே சொல்லலாம், அதுக்குள்ள அவசரப்படுற.
சரி, அங்க நேரா வச்சு சொன்னேன் ஓம் நமோ நாராயண மந்திரத்தை என்று சொன்னதாலதான் அசுரனுக்கு மகனாக பிறந்தாலும் கூட பக்தனாக பிறந்தா பிறந்தானே.
மற்ற மகிழ்ச்சி தானே தங்கை வள்ளி, ஏன் ஆளு கிள்ளி அழைத்தவரேன்.
யாரா இருக்கா உள்ள? முதற்காவல யாரு? அழைத்து பாருங்க, பார்க்கலாம்.
ஓம் சம்போ.